நீலமேகு வண்ணா அந்த ரத்தில் நான் வரவழைக்க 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 வரவழைக்க. ஏய் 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 ஓடி ஓடையா ஐயா நீ ஊதினா செங்குழலே. ஐயா உலகளந்த மாயவன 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 மாயவன.
ஓடி வாங்க இருப்பா, ஓடி வாயா.
எப்பாடி கோவத்துக்கு எல்லாம் வாடா வாடா கிருஷ்ண வாடா கிருஷ்ண வாடா கிருஷ்ண வாடா. மக்கள் எல்லாம் காத்திருக்க, மக்கள் எல்லாம் காத்திருக்க. இந்த பூண்டிய குப்பத்திலே மாறநாட்டு கருப்ப வட கருப்ப வட கருப்ப வட.
ஓடோடி வாயா கருப்பா.
ஐயா நீ வெள்ள நல்ல குதிரையில வெள்ள நல்ல குதிரையில வெள்ள நல்ல குதிரையிலே ஓடி ஆடி வண்டி ஆடி ஓடி வேணா ஓடி வேணா ஓடி வேணா ஓடி வேணா.
ஏய் ஏய் ஏய்
வாடா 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 வாடா. அப்படி கட்டி இழந்தாலும் கட்டி கட்டி இழந்தாலும் கட்டி காவி கட்ட மேல கட்டி இவன் காலை மாத்தி ஆடி வரான். கோவக்காரா கோவக்காரா என் கருப்பசாமி ஓடி வர்றான். ஏய் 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 ஏய்.
ஓடியா ஓடோடி வாயா கருப்பா.
அங்கே கிட்டு முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. இவன் மலையா மலையழகா மாமதுர பேரழகா. மலையா மலையழகா மாமதுர பேரழகா.
சிலையாக எங்கள் முன்னே சீறி பாய்கிறான்டா.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசாமி நூறு.
ஓடி ஓடி ஓடி
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசாமி நூறு.
வாயா ஓடி. கருப்பா இதோ வரா ஆவேசமா எழுந்து வரா,
அதோ வரா இதோ வரா ஆவேசமா எழுந்து வர.
அதோ வரா இதோ வரா ஆவேசமா எழுந்து வரா.
அதோ வரா இதோ வரா ஆவேசமா எழுந்து வர.
முத்துமாரி வாசலிலே சித்து விளையாடி வர்றான்.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூறு. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூறு.
ஓடியா கருப்பா, ஓடோடி வாயா.
வாராரையா வாராரையா வாட்ட சாட்டமாக இருப்ப.
ஐயா வராரையா வாட்ட சாட்டமாக இருப்பே.
வாராரையா வாராரையா வாட்ட சாட்டமாக இருப்ப.
வராரையா வராரையா வாட்ட சாட்டமாக இருப்பே.
பூண்டி குப்பத்தில புறப்பட்டு ஓடி வர்றான்.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூறு. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூறு.
ஓடோடி வாயா கருப்பா,
எப்ப உனக்கு ஆன தலைமாடு ஆன குட்டிக்கால் மாடு, உனக்கு சேல தலைமாடு சேன குட்டிக்கால் மாடு, ஐயா உனக்கு குதிரை தலைமாடு கருப்பையா குதிரை குட்டிக்கால் மாடு.
ஓடியா ஓடோடி வாயா கருப்பா.
அங்க குதிரை கணக்கு சத்தம், குதிரை கணக்கு சத்தம் கோவிலிலே ஐயா கோவிலிலே கோவிலிலே கேட்குதடா. உனக்கு மாறு மேல சங்கரியா மடி மீதி பிச்சை தோல் மேலே சங்கிலியா உடம்பி தருவா.
ஓடியா கருப்பா, ஓடோடி வாயா.
அங்க அருவா சொல்லி சொல்லிக்க ஐயா அருவா சொல்லி சொல்லிக்க அண்டவெல்லாம் ஐயா அண்டவெல்லாம் கிடுகிடுங்க.
அருவா சொல்லி சொல்லிக்க ஐயா அந்த
போன நல்ல கொண்டைக்கிட்டு கோழி முட்டை ஜன்னுருட்டி ஓரப்பல்ல தாங்கடிச்சி கோவக்கார காவக்கார என் கருப்பவனா உன்னை பார்த்தா பயமா இருக்குது. பார்த்தா பயமா இருக்குது. கருப்பசாமி பக்கம் வந்தா பக்கம் வந்தா இருக்குது.
கருப்பசாமி பக்கம் வந்தா பிள்ளைக்குலே பாதா பாய மாறிக்குலே
ஏய்
ஓடியா கருப்பா, ஓடோடி வாயா.
கருப்பசாமி பக்கம் வந்தா பிள்ளைக்குலே.
கச்சையெல்லாம் தானு கட்டி காலம் மாத்தி ஆடி வர்றான்.
கச்சையெல்லாம் தானு கட்டி காலை மாத்தி ஆடி வர்றான்.
கச்சையெல்லாம் தானு கட்டி காலம் மாத்தி ஆடி வர்றான்.
கச்சையெல்லாம் தானு கட்டி காலை மாத்தி ஆடி வர்றான்.
இவன் பூண்டிய குப்பத்தில பொங்கி எழுந்து வர்றான்.
பார்த்தா பாய மாறிக்கூலே கருப்பசாமி பார்த்தா வந்தா புள்ளரிக்கூலே. பார்த்தா பாய மாறிக்கூலே கருப்பசாமி பார்த்தா வந்தா புள்ளரிக்கூலே.
ஓடோடி வாயா.
கருப்பு வராங்க எப்படி இருக்கும்? அவனுக்கு என்ன பிடிக்கும்?
என்ன கருப்பா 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 கருப்பா.
கல்லு சாராயம் கருவாடு சுருட்டு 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 உனக்கு சுருட்டு போக பறக்குது. ஏய் சுருட்டு போக பறக்குது. கருப்பசாமி சுத்தி விளையாடி வரானே.
சுருட்டு போக பறக்குது கருப்பசாமி சுத்தி விளையாடி வரானே. சுருட்டு போக பறக்குது கருப்பசாமி சுத்தி
தூக்கி வைக்கும் கார்களுக்கு தும்பப்பூ சல்லடம்மா எடுத்து வைக்கும் கார்களுக்கு எருக்கம்பூ சல்லடம்மா வாங்க மண்டியிடும் கார்களுக்கு மண்டியிடும் கார்களுக்கு மாதுளம்பூ சல்லடம்மா.
கருப்பா
அப்பா கிடுகிடுங்க ஆகாயத்தூள் பறக்க
கருப்பா
பூமி கிடுகிடுங்க
கருப்பா
உன் உலகத்தை தெளிக்க
கருப்பா
வாடா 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 புழுதி பறக்க
வாடா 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 புழுதி பறக்க
வாடா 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 புழுதி பறக்க.
வாடா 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 புழுதி பறக்க.
என்ன உன் கைய ரூபா சொல்லி சொல்லிக்க ஈட்டி பழம் பழங்க
கருப்பா
எழுந்து வாரா கருப்பசாமி.
கருப்பா
வாடா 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 குதிரை கணக்க
வாடா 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 புழுதி பறக்க.
வாடா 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 குதிரை கணக்க.
வாடா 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 புழுதி பறக்க.
உன் மீசல துடிக்குதடா கருப்பா துடிக்குதடா துடிக்குதடா மின்கோபம் வருகுதடா கருப்பா மின்கோபம் வருகுதடா.
டா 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 டா
கருப்பா கண்ணு ரெண்டும் சிவக்குதடா கருப்பா சிவக்குதடா சிவக்குதடா கடுங்கோபம் ஆகுதடா கருப்பா கடுங்கோபம் ஆகுதடா. மா கண்ணு கண்ணு பாத்துவாங்க பூரா கண்ணு.
கருப்பா கருப்பா.
வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.